ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். கொரோனா ஊரடங்கு விடுமுறை முடிஞ்சு பள்ளிகள் திறந்து வைக்கப்பட்ட நேரம். தன்னுடைய மகன் எப்படியாவது நல்ல மதிப்பெண் பெற்றுடணும் அப்படின்னு ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருந்தார் விளிமாவின் தந்தை. ஆம், விளிமா பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த மாணவன். ஆனா வழக்கத்துக்கு மாறா தன்னுடைய மகனின் நடத்தையில் ஏதோ ஒரு புதிய மாற்றத்தை கவனித்து வந்தார் விளிமாவின் தந்தை. விளிமா அடிக்கடி தனிமையை தேடி செல்வதும் ஒருவித பதட்ட உணர்வோடு செயல்படுவதுமாக இருந்தான். மாறுபட்ட விளிமாவாக தென்பட்டான். என்ன விளிமா, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு யாரேனும் கேட்டா ஒண்ணுமில்லை அப்படின்னு நழுவிடுறான். ஆனா சிறுவயது முதல் விளிமாவும் அவனது தந்தையும் நண்பர்கள் போல மிகவும் நெருக்கமா பழகி வந்துட்டு இருந்தாங்க. விளிமாவால் தன் தந்தையிடம் எதையும் மறைக்க இயலாது. இருப்பினும் இந்த முறை விளிமாவின் தந்தைக்கு சிறிதே ஆச்சரியம். விளிமா பள்ளி செல்ல தொடங்கிய நாள் முதல் நம்மிடம் சகஜமாக பழகுவதில்லையே, ஏதோ ஒண்ணு நினைச்சு உள்ளுக்குள்ள மருகி கொண்டிருக்கிறது போல தோணுச்சு. அன்றைக்கே அவரும் நினைச்சார். தென்றல் சற்று விசும்பலாய் வீசினால் வரும் சத்தம் போல ஒரு அழுகுரல் விளிமாவின் அறையிலிருந்து வந்துச்சு. இதை அந்த மாலை வேளையில விளிமாவின் அறையை கடந்து மாடிக்கு செல்லும் போது கேட்ட விளிமாவின் தந்தை உள்ளம் நொறுங்கி போனார். என்னவாயிற்று, இவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லையே என்று யோசிச்சு கொண்டிருந்த விளிமாவின் தந்தை அறையை திறந்து உள்ளே சென்றார். அங்கு ஒரு மூலையில புத்தகங்களை கட்டிப்பிடித்த வண்ணம் அழுது கொண்டிருந்த விளிமாவை கண்டு ஆடி போனார் தந்தை. என்ன விளிமா, என்ன இது, என்ன செய்து கொண்டிருக்கிறாய், ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறாய்? எல்லாம் நன்றாகத்தானே சென்று கொண்டிருக்குது, இல்லை ஏதேனும் பிரச்சனையா? உன் நண்பர்களை நான் சந்தித்து விட்டு தான் வருகிறேன், அவங்க கிட்ட கூட நீ சரியா பேசுறது இல்லையாமே, என்னாயிற்று விளிமா? அப்பா கிட்ட மறைக்காம எல்லாத்தையும் சொல்லுன்னு நம்பிக்கையோட கேட்டார் விளிமாவின் தந்தை. அப்பாவின் கண்களை கண்ட விளிமாவால் தன் கண்ணீரை அடக்க முடியவில்லை. தந்தையை கட்டி அணைத்து கொண்டு கண்ணீர் விட்டு கவலைகளை கரைத்து கொண்டிருந்தான். சிறிது ஆஸ்வாசத்துக்கு பிறகு தன் தந்தையிடம் பேச தொடங்கினான் விளிமா. அப்பா, நான் ஒன்னரை ஆண்டுகளாக பள்ளிக்கு போகல. கொரோனா பேரிடர் காலத்தால் வீட்டில் ஆன்லைன் வகுப்பில் மட்டுமே கலந்து கொண்டேன். என்ன இருந்தாலும் வீட்டிலிருந்து என்னால சரிவர என் பாடங்களை படிக்க முடியல. இப்பொழுதுதான் பன்னிரெண்டாம் வகுப்பு வந்துவிட்டேன். இங்கு புத்தகங்களின் அடர்த்தியும் நேர்த்தியும் என் தன்னம்பிக்கையை அசைத்து பார்க்கிறது. என்னால என் பயத்தை விட்டு வெளியே வர முடியல. நான் நன்னா படிக்கணும் என்று நீங்க மிகவும் ஆசைப்படுறீங்க. நானும் நல்லா படிக்க வேண்டும் என்றுதான் விரும்புறேன். ஆனா ஏனோ அந்த அடுக்கி வைத்த புத்தகங்களும் அடுத்தடுத்து வரும் தேர்வுகளும் என்னை பயமுறுத்துது. என்ன செய்யறதுன்னு தெரியல. எப்படி இந்த பயத்தை கையாள்றது அப்படின்னு தெரியல. இதனாலதான் அழுது கொண்டிருக்கிறேன் அப்பா அப்படின்னு விளிமா சொன்னான்.
அப்பா விளிமாவின் பிரச்சனையை உணர்ந்தார். இப்போது விளிமாவுக்கு தேவைப்படுவது அவனுடைய பயத்தை கடந்து வந்து உள்ளார்ந்த தன்னம்பிக்கையை தரும் உணர்வு அப்படிங்கிறத உணர்ந்தார். அப்பா விளிமாவின் வீட்டின் தோட்டத்திற்கு அழைத்துட்டு போனார். அங்க விளிமாவின் கையில ஒரு பலூனை கொடுத்து அதுல தண்ணீரை நிரப்ப சொன்னார். விளிமாவும் ஏன் என்று கேட்க மனமில்லாமல் அதை செய்தான். தண்ணீரை நிரப்பிய பிறகு விளிமா பார்த்து, விளிமா, இந்த தண்ணீர் நிரம்பிய பலூனை அந்த தண்ணீர் நிரம்பிய தொட்டியில் சென்று மிதக்க விடு அப்படின்னு சொன்னார். விளிமாவும் நீர் நிரம்பிய அந்த பலூனை தொட்டியில விட்டான். ஆனா பலூன் மிதக்கவில்லை, மூழ்கியது. அப்பா கிட்ட போய் பலூன் மிதக்கலப்பா அப்படின்னு சொன்னான். விளிமாவின் அப்பா, சரி விளிமா, இப்போ அந்த பலூனில் உள்ள தண்ணியை வெளியேற்றிட்டு வெறும் பலூனை விடுன்னு சொன்னார். விளிமாவும் பலூனை ஊதினான். இப்போது காற்று நிரம்பிய அந்த பலூன் தண்ணீரை நிரப்ப நிரம்பிய தொட்டியில மிதக்க விடுன்னு சொன்னார் அப்பா. விளிமாவும் அந்த பலூனை தொட்டியில போய் மிதக்க வச்சான். பலூன் தண்ணீருக்கு மேலே மிதந்தது. விளிமா மகிழ்ச்சியுடன், அப்பா பலூன் இப்போது மிதக்குது அப்படின்னு சொன்னான். இது மாதிரி தான்ப்பா நம்மளோட வாழ்க்கையும். நம்ம நம்ம ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறோங்கிறதுலதான் இருக்கு. அது ரொம்ப கடினமானது நம்ம யோசிச்சா அது நம்மளை மூழ்கடிச்சிடும். நமக்கு அது லேசானதுன்னு நினைக்கும் போதுதான் நம்மளால அதுல இருந்து சக்சஸ்ஃபுல்லா வெளியே வர முடியும் அப்படின்னு அப்பா அவனுக்கு அட்வைஸ் பண்ணான். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.